அன்போடு வரவேற்கின்றேன். வல்லவர் நம்முடைய லயன்ஸ் தலைவர், திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் இன்றைய நாளில் நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்து நம்முடைய மாணவ செல்வங்களை பல்வேறு விதங்களில் வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற தலைவர் சதீஷ்குமார் அவர்களை நம் பள்ளியின் சார்பில் வருக வருகவென்று அன்போடு வரவேற்கின்றோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக அடுத்தபடியாக லயன் லயன் அசேன் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக. அவர் பொறுப்பாளர் என்று நினைக்கிறேன். உணவு என்பது சீர்மிகு ராஜப்பா அவர்களை எம் பள்ளி பெண்களுக்குள் பேறு பெற்றவர் அன்னை மரியாள் நம்முடைய கிறிஸ்தவத்திலே நாம் சொல்கின்றோம்.
இல்லாமல் நமக்காக வாழ்வித்தார். இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள். இந்திய தாயின் குழந்தைகளே, நேரு மாமா பாருங்கள்.
Loving friends. Now I am going to talk about Pandit Jawaharlal Nehru, the first Prime Minister of India. Jawaharlal Nehru was born on fourteenth November eighteen eighty-nine in Allahabad. His father's name was Motilal Nehru and his mother's name was Swaruparani. He studied, he studied in England and became a great leader and freedom fighter.
ஆண்டு நவம்பர் பதினான்காம் அன்று அலகாபாத் நகரில் பிறந்தார். அவரின் தந்தை மோதிலால் நேரு, தாயார் ஸ்வரூபராணி. அன்பும் ஒழுக்கமும் மிக்கவர் நேரு. அவர்கள் சிறு வயதிலிருந்தே புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் கொண்டவர். அவர் வெளிநாட்டில் கல்வி கற்றார். ஹாரோ மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களில் படித்து பின்னர் வழக்கறிஞராக இந்தியா திரும்பினார். ஆனால்.
சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நான் தான். குழந்தைகளை எனக்கு மிகவும் பிடிக்கும். நன்றி.
I love all the people. I want boys and girls to study well.
அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, கூச்சமீது வாடி விழுந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லை. நன்றி. Towards Blunt. He was born on
நூற்றி எழுபத்தி ஆறு லயன் சங்கங்களில் இரண்டாம் இடத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய பெருமை மிகுந்த தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்ட திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன் சங்கத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தலைவர் அருமை தம்பி லயன் எம் சதீஷ்குமார் அவர்களே, செயலாளர் அருமை தம்பி லயன் ஐ தனராஜ் அவர்களே, வட்டார தலைவர் அருமை தம்பி லய எம்ஜேஎஃப் லயன் என் ஸ்ரீகாந்த் அவர்களே, லயன் டாக்டர் எஸ் குணவதி அவர்களே.
ஆ ஒரு நிமிஷம் சொல்கிறது புரிஞ்சுது. இல்லை இல்லை அப்படியே இரு. நே சைஸ்ண்ணே.
தம்பி தம்பி கொஞ்சம் பின்னால தள்ளிடுறேன்.
ஏய் கோகி பின்னாடி வா.
பின்னால பாப்பா இருக்கியா?
மாவட்ட அளவில் சூப்பரண்டாக இருந்தவர், எங்களது மேட்டுப்பட்டியை சேர்ந்தவர். நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு நேர்முக உதவியாளராக இருந்தவர் அன்பு மாமா.
பிரிவை சார்ந்த பாய்ஸ் பலூன் ஊதி உடைத்தல் ஹரிஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ், முகமது சாதிக் இரண்டாம் பரிசு.
ஓகே, அப்படியே பின்னாடி வந்துருங்க எல்லாரும்.
இங்க பாருமா.
இந்த ஒரு நிமிஷம். ஆ ஆ ஆ இதோ வரேன் நிமிஷம், வரேன் நிமிஷம், வரேன் நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ.
சேனா, நீ வாத்தி. கேலரி கேலரி கௌரி கௌரி. சேனா, நீ படிக்க மாட்டிக்கிற, எழுத மாட்டிக்கிற. நாளைக்கு உங்க பெற்றோரை கூட்டு வா. வெளியே போடுறாள. சேனா, நாளைக்கு உங்க பெற்றோரை கூட்டிட்டு வா. நான் பாட்டி வீட்டுல இருந்து வரேன். சேனா, உங்க பாட்டியை கூட்டிட்டு வா. பாட்டி, உங்க பாட்டியை கூட்டிட்டு வா. Thank you குழந்தையா. Thank you.